Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே நம்ம எம்டி குருமா, எக் குருமாலாம் போட்டோம். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு பட்டை கிராம்பு வெடிக்க விட்டு ஒரு 150 சின்ன வெங்காயம், 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது சப்பாத்தி கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து பச்சை வாசம் போகிற நல்லா வதக்கிட்டு 1.5 ஸ்பூன் மிளகுத்தூள், 1.5 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் சிக்கன் கூட உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். அது தோல் சீச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். சிக்கன் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பரட்டிடலாம். இப்போ இது கூட ஒரு கப் தயிர் சேர்த்துருக்கேன். அந்த தயிர் தாங்க குருமாவோட புளிப்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து புரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சிடலாம். இந்த குருமா திக்காக வரது பார்த்திங்கன்னா தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணோம். அந்த தேங்காய் கூட என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 5-6 முந்திரி, கொஞ்சம் கசகசா சேர்க்கணும் ஒரு ஸ்பூனு சேர்த்து நைஸாக அரைச்சிருங்க. இப்போ ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துச்சு. இப்போ இது கூட சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா நம்மளோட குருமா ரெடி ஆயிருங்க. என்னோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.